அதிமுகவின் அணிகள் இணைப்பில் நடக்கும் நிபந்தனைகளால் தினகரன் வட்டாரம் அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. மீண்டும் முதல்வர் நாற்காலியில் அமர விரும்புகிறார் பன்னீர்செல்வம். இதற்கு எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு சம்மதிக்கவில்லை. தற்போதுள்ள அரசு தொடர்வதையே பாஜக தலைமையும் விரும்புகிறது என்கின்றனர் கொங்கு மண்டல அதிமுகவினர். Sasikala குடும்பம் அல்லாத அதிமுக என்ற ஒற்றை கோரிக்கையோடு பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் கைகோர்த்துள்ளனர். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இரவு அன்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் நடந்த அவசர ஆலோசனையில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமானால் Sasikala குடும்பத்தை ஒதுக்கி வைத்துதான் ஆக வேண்டும், இல்லாவிட்டால் கழகமும் நம் கையை விட்டு போய்விடும் என விவாதித்துள்ளனர். முதல்வரின் முடிவை அமைச்சர்களும் ஏற்றுக்கொண்டனர். இதுகுறித்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஜெயக்குமார், கட்சியும் ஆட்சியும் ஒரு குடும்பத்தின் தலையீடு இல்லாமல் தினகரன் சார்ந்த குடும்பத்தை முழுமையாக ஒதுக்கிவிட்டு வழிநடத்த வேண்டும் என்பதே அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் மற்றும் தமிழக மக்களின் விருப்பமாக உள்ளது என்றார். தற்போது தினகரனுக்கு ஆதரவாக வெற்றிவேல், சுப்பிரமணியம் உள்பட ஒரு சில எம் எல் ஏக்கள் மட்டுமே உள்ளனர். அதிமுகவின் இரண்டு அணிகளையும் இணைப்பது என்று முடிவு செய்யப்பட்ட பிறகு பன்னீர்செல்வம் தரப்பில் இருந்து முன்கூட்டியே சில நிபந்தனைகளை விதித்தனர். அதில் முதல்வர் பதவியை மீண்டும் பன்னீர்செல்வத்திற்கே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. கூடவே மாப்பா பாண்டியராஜன் உட்பட ஓ பி எஸ் ஆதரவு எம் எல் ஏக்களுக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும் எனவும் தெரிவித்தனர். இதனை கொங்கு மண்டல அமைச்சர்கள் ரசிக்கவில்லை. இது குறித்து தங்களுக்குள் விரிவாக ஆலோசனை செய்தனர். இந்த விவகாரத்தில் முதல்வர் பதவியில் சமரசம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்தையே அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர் என விவரித்த அதிமுக நிர்வாகி ஒருவர், முதல்வர் பதவி மட்டுமில்லாமல் அமைச்சரவை மாற்றத்திலும் எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பமில்லை. அமைச்சர்களின் ஒருமித்த கருத்தாகவும் இது உள்ளது. இதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்த பிறகு Sasikala எதிர்ப்பு என்பது தீபா பக்கம் சென்றது. முதல்வர் பதவியிலிருந்து பன்னீர்செல்வம் ராஜினாமா செய்த பிறகு Sasikala எதிர்ப்பு அவர் பக்கம் சென்றது. மக்களும் அவர் பக்கம் நின்றார்கள். இந்த இடத்தில்தான் பன்னீர்செல்வம் தவறு செய்தார் என நம்புகிறார் எடப்பாடி பழனிசாமி. இது பற்றி கொங்கு மண்டல நிர்வாகிகளிடம் பேசிய முதல்வர் பழனிசாமி, Sasikala குடும்பத்தின் நிர்பந்தத்தை ஏற்று பன்னீர்செல்வம் பதவியிலிருந்து விலகினார். அரசியலில் பாலபாடம் என்பது உறுதியான உத்தரவாதம் இல்லாமல் எந்த முடிவையும் எடுத்துவிடக் கூடாது என்பதுதான். பன்னீர்செல்வம் பதவியை ராஜினாமா செய்த நேரத்தில் மீண்டும் அமைச்சரவையில் அவரை சேர்க்க கூடாது என்பதில் Sasikala உறுதியாக இருந்தார். இந்த ஏமாற்றத்தில்தான் அவர் ஜெயலலிதா சமாதியில் தியானம் இருந்தார். தற்போதைய நிலைமை அப்படியில்லை. மிக குறைந்த மெஜாரிட்டியில்தான் இந்த அரசு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு அப்படியே தொடரும். இன்னொரு மாற்று அரசு அமைவதற்கு வாய்ப்பில்லை. எந்த சூழ்நிலையிலும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. பன்னீர்செல்வத்தை மீறித்தான் இந்த அரசு தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ஜெயலலிதா பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தது போல இந்த பதவி நமக்கு வந்து சேரவில்லை. அமைச்சரவையில் நம்பர் டூ இடத்தில் இருந்ததால் தான் முதல்வர் பதவி வந்து சேர்ந்தது. இதை ஏன் விட்டுக் கொடுக்க வேண்டும்? அனைத்து அமைச்சர்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்து அரசை செலுத்துவேன். நான் பொம்மை முதல்வர் என்று யாரும் சொல்ல முடியாது. நம்பிக்கை வாக்கெடுப்பு வரும்போதும் எம் எல் ஏக்கள் அனைவரும் எனக்கு தான் வாக்களிப்பார்கள் என கண்டிப்புடன் கூறிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த அதிரடியை பன்னீர்செல்வம் தரப்பினர் எதிர்பார்க்கவில்லை. இரு தரப்பும் ஏற்கும் விதமாக பேச்சுவார்த்தை குழு அமைக்க உள்ளனர். ஓரிரு நாட்களுக்குள் விவகாரம் முடிவுக்கு வரும் என்றார் விரிவாக. பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமியையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறார் பிரதமர் மோடி. அதிலும் கொங்கு மண்டல லாபியை வளர்த்து விடுவதுதான் பாஜகவின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. கொங்கு மண்டலத்தின் சில தொகுதிகளில் பாஜகவுக்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது. அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமியை வளர்த்து விடுவதன் மூலம் அந்த வாக்குகளையும் பாஜகவை நோக்கி திருப்பிவிட முடியும் என உறுதியாக நம்புகின்றனர். அதையொட்டியே எடப்பாடி பழனிசாமியே பதவியில் தொடரட்டும், கட்சி பதவியை பன்னீர்செல்வத்திடம் கொடுத்து விடலாம் என சீனியர் அமைச்சர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள் என்கிறார் அதிமுகவின் தலைமை கழக நிர்வாகி ஒருவர். தினகரனால் வளர்த்துவிடப்பட்ட பன்னீர்செல்வமும் Sasikala வால் முதல்வர் பதவிக்கு முன்னிறுத்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமியும் ஒரே நேர்கோட்டில் இணைந்துவிட்டனர். இந்த கோட்டை அழிக்கும் வித்தை தெரியாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் துரோகம் செய்து கொண்டே இருந்தால் என்னதான் செய்வது என புலம்பி வருகிறாராம் தினகரன். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.